குருதி எழுதியது அவள் கதை. ஆயினும் உறுதியை அவள் இழக்கவில்லை. குருதி எழுதியது அவள் கதை. ஆயினும் உறுதியை அவள் இழக்கவில்லை. பட்டாசு எனவே படபடத்தது வெடித்த கவலைகள். பண்டிகையின் அடையாளமே பட்டாசு சத்தம். ஆனால் தொல்லைகள் சத்தமே பட்டாசு ஆனது அவள் வாழ்வில். புலரும் வானில் மலர்ந்திடும் சூரியன். அவளது வானம் புலராத புதிராயிருந்தது. புலரும் வானில் மலர்ந்திடும் சூரியன். அவளது வானம் புலராத புதிராயிருந்தது. விதி என்பது சதி செய்ததா அதுவும் புதிர் போட்டது. தளிர் கொடியான அவள் மேனி களிறு என்ற கவலை மிதித்த கொடியானது. தளிர்கொடியான அவள் மேனி களிறு என்ற கவலை மிதித்த கொடியானது. சாகாமல் சாகும் வாழ்வே அவளின் சாகசமானது. பிறவி என்பதே மீண்டும் மீண்டும் துன்புறுத்தும் தொல்லைகளின் தொடர்ச்சியான பிறப்பு ஆனது அவளுக்கு. எதிர்நீச்சல் போடுவதே அவள் வாழ்வின் சவால்விடும் நீச்சலானது. எதிர்நீச்சல் போடுவதே அவள் வாழ்வின் சவால்விடும் நீச்சலானது. சுழல் என்பதில் சிக்கினாலும் அவள் கழல் அதிலும் நடைபோட்டது கஷ்டமான சூழலே. சுழல் என்பதில் சிக்கினாலும் அவள் கழல் அதிலும் நடைபோட்டது கஷ்டமான சூழலே.